லைவ் டெலிகாஸ்ட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். யூடியூப் சேனல், யூடியூப்ல live telecast. Channel name 7 cheetahs. யூடியூப்ல சர்ச் பண்ணி பாருங்க வீட்ல போயிட்டு எல்லாரும். Bonus point. Hello hello friend, எல்லாம் யூடியூப் சேனல் வாங்க ஃப்ரெண்ட், யூடியூப் லைவ் ஃப்ரெண்ட்.
Bonus bonus ஓடிரு ஓடிரு.
யூடியூப் சேனல்ல போயிட்டு 7 cheetahs அடிச்சாலே வந்துடும் எங்க யூடியூப் சேனல். வாவ், அருமையான ஒரு டேக்கிள், ஜெர்சி நம்பர் 4. ஒண்ணும் புரியல. டேக்கிளே ஒண்ணும் பண்ண முடியாது. ஸ்ட்ரோக் அடிக்கிறாரு, எல்லாம் பண்றாரு. போனஸ் வெறித்தனமா போடுறாரு மாப்பிள்ள. அங்க பாரு குட்டி மாப்பிள்ளைய. அட அட அட, குட்டி மாப்பிள்ளை டேக்கிள் பண்ணாரு, மிஸ் ஆயிருச்சு.
Time out. 14-15 முன்னிலை அருள் டீம். பெருதிப்பட்டி 14, அருள் டீம் 15. ஒரு புள்ளி முன்னிலையில் அருள். சிறப்பாக விளையாடி கொண்டு இருக்கிறார்கள் நம்ம 7 cheetahs junior team. பொதுமக்கள் கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. பசங்க அருமையா விளையாடுறாங்க. வளர்ந்து வரும் நம்ம ஜூனியர் டீம் நெருப்பா இருக்காங்க. இந்த பாரு போனஸ் மாப்பிள்ள குத்தி எறியறான். அட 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 போனஸ் சொன்னியா? 16-15. மாப்பிள்ள ஒண்ணு எடுத்தா ரெண்டு எடுக்கிறாயா? அங்க பாரு ஜம்பியா,
ஏய் எப்பாடியோ, ஏய் யாரா இது?
வெறித்தனமா ஜம்ப் ஒண்ணு, வெறித்தனமா ஜம்ப். 17-16 போடு போனஸ் நொறுக்கு அருளா. அட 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 டேக்கல பாருங்கயா. அவுட் ஆனாலும் போனஸ் எடுத்துக்கிட்டு அவுட் ஆகிறாயா. சூப்பர்யா. மாப்பிள்ளை பாருங்க அங்க கொய்யால ரிசாத் மாப்பிள்ளை ரைடு, ரிசாத் மாப்பிள்ளை ரைடு போறான், அள்ளிட்டு வர பாயிண்ட். சிறுவர்க்கான மிக சிறுவர்க்கான கபடி போட்டி. இங்க இருக்க என் சின்ன பசங்க இன்னொரு டீம் இருக்குப்பா. சூப்பரான ஒரு பாயிண்ட் கிளம்பிட்டே இருப்பான். அங்க ரைடு பாயிண்ட் பாரியா, சூப்பர் டேக்கலையா. Half time, half time, court change பண்ணுங்க. முதல் பாதி ஆட்டத்தில் அருள் டீம் 20, பெருதிப்பட்டி 18. 2 புள்ளி முன்னிலையில் அருள். 18-20. 21-18. யார் ஜெயிப்பானே சொல்ல முடியாது. போட்டிக்கு போட்டியா போயிட்டே இருக்கு. நீயா நானா அள்ளிட்டு இருக்காங்க பசங்க. நம்ம பசங்க கை தட்டுங்க பசங்க எல்லாம் கொஞ்சம் கை தட்டுங்கப்பா. கை தட்டி கை தட்டி அங்க பாரு அங்க பாரு கொய்யால தொடைய தட்டி சொல்றான் தம்பி.
யார் 20? டேய் யாரா 20?
புடிங்கடா. அட அட அட, மாப்பிள்ளை காலை புடிச்சான், விட்டுட்டான். ஒண்ணும் பண்ண முடியாது மாப்பிள்ளை. அட அட அட, தூக்கி போட்டாயா. 23. மாப்பிள்ளை கொஞ்சம் சத்தமா சொல்லு மாப்பிள்ளை, அங்க தம்பிக்கு கேட்கவே இல்லையா. Okay okay, keep quiet.
ஏன் எதனால என்ன பண்ண? டேய் ஓரத்துல போட.
குமர வந்தாப்பா, குமர வந்தான். சொல்லுவேன், நீங்க ஓடிடணும். ஓகேவா? ஓகே. அங்க ரைட பாருங்கயா. இது ரைடா என்ன? இது காளையா? இது ரைட், இது காளை, பிடிக்க முடியாது. 25, 26, 27. இது மாப்பிள்ளை கல்லுக்குடி மாப்பிள்ளை. அட அட, ஓடிட்டாயா அங்கிட்டு. ஆட்ட முடிய 5 நிமிஷம் தான் இருக்கு. அங்க பாரு மாப்பிள்ளை இழுத்து போட்டாயா. ஆட்ட முடிய கடைசி 5 நிமிடம். ரைடு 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 கோ. ஒண்ணும் பண்ண முடியாது தம்பி, அள்ளிட்டு வா எல்லாத்தையும். புடிச்சு பாரு, தாறு மாறு. ரெண்டு பேரும். அருள் 21, பிரதீபன். இரு ஜூனியர் டீமும் 26க்கு 21. போட்டிக்கு போட்டியா விறுவிறுப்பாக நடைபெறுகிறது கபடி போட்டி. இது போட்டி இல்ல, இது போட்டி மாறிடுச்சு. அங்க பாரியா மாப்பிள்ளோட ஆட்டத்தை அள்ளிட்டு மாப்பிள்ள. அங்க பாரு, போனஸ போட்டா. அட அட அட, அவுட் ஆனாலும் ஒரு போனஸ் இருக்கியா? கொஞ்சம் மாத்தி மாத்தி ஒரே ஆளா போக கூடாது. 7 பேர்ல 7 பேருமே ரைடு போங்க. ஒரே ஆளா போக கூடாது தம்பி, ஒரே ஆளா போக கூடாது. மாப்பிள்ளை புடிச்சிட்டாரு. அங்க பாரியா, குழுமணி மாப்பிள்ளை டாக்கல பாருங்க. இதால குழுமணி talk. Time out. Score out பண்ணுப்பா.
28-23, 5 புள்ளி முன்னிலையில் அருள் டீம். 28-23. மீண்டும் களத்தில் மாப்பிள்ளை. மாப்பிள்ளை போனஸ் போட்டாரு. அள்ளிட்டு வருவாரா? ஒண்ணும் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு போனஸ், ஒரு போனஸ். 24-28. அடுத்த மாப்பிள்ளை கிளம்பிட்டாயா? கிளம்பிட்டா மாப்பிள்ளை கிளம்பிட்டான். அங்க பாரு ஆட்டத்தை பாரியா. பசங்க கை தட்டுங்க மாப்பிள்ளை ஆட்டத்துக்கு. கை தட்டி கை தட்டி எங்க மாப்பிள்ளை ஆட்டத்தை பாருங்க. கிளம்பிட்டா வெயிட் பண்ற கபீஸ். ரோஹித் மாப்பிள்ளை போறான். ரோஹித் மாப்பிள்ளை அள்ளிட்டு வரான். மாப்பிள்ளை தொடுவாரா? போனஸ் போடுவாரா? அட அட அட, மாப்பிள்ளை அமைக்கிட்டாங்கய்யா. மாப்பிள்ளை ஒண்ணும் பண்ண முடியாது மாப்பிள்ளை. சகில் மாப்பிள்ளை அள்ளிட்டு வாயா. குழுமணி மாப்பிள்ளை இறங்கிட்டா களத்துல. அள்ளிட்டு வாங்க மாப்பிள்ளை, ஒண்ணும் பண்ண முடியாது. ஓய்யால மாப்பிள்ளை பாத்தீங்களா? சூப்பர் ரைடு, சூப்பரா இங்க கிளம்பிட்டாரு பஞ்சப்பட்டி பவின களத்துல. குழந்தையா பவினா, சூப்பர் சூப்பர். பஞ்சப்பட்டி பவின கையால குழந்தையா ஆட்டம் முடிய ஒரு நிமிஷமா. 27 இங்க 4 புள்ளி முன்னிலை அருள். போனஸ் போடு தாக்கு. 28-31. இப்போ டேக்கிள் செகண்ட் செகண்ட். ஆட்டம் முடிய ஒரு நிமிஷம். ஆட்டம் முடிய ஒரு நிமிஷம். இந்த கபடி போட்டி யூடியூப் சேனல்ல லைவ் டெலிகாஸ்ட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். போனஸ் 30-31. போனஸ் 31-31, 31-31. அடா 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 அடா, லாஸ்ட் சைடு இருக்கியா? 32-31. புடிச்சா டை பிரேக்கியா? யார் ஜெயிப்பாயா? அடா அடா அடா, இரு அணி சம புள்ளி. லாஸ்ட் ஏரியா புடிச்சா அடா அட, மாப்பிள்ளை தொட்டு தொடைய தட்டுறாரியா. ஜெயிச்சிட்டாங்க அருள் டீம், ஜெயிச்சிட்டாங்க. ஒண்ணும் பண்ண முடியாது மாப்பிள்ளை. அள்ளிட்டு வாயா மாப்பிள்ளை. 30 32, 33 32, 33 32. போனஸ் இரு அணி சம புள்ளி. 33. விறுவிறுப்பான போட்டி, ரெண்டு பேரும் சம புள்ளி. நீயா நானா போட்டியில இரு அணியும் சம புள்ளி. இப்ப வந்து ரெண்டு பேத்துக்கும் 5 5 5 ரைடு. போனஸ் இல்ல, பக்கு பக்கு போட்டா போனஸ் பாயிண்ட். ரூல் சொல்லியாச்சா? பக்கு போட்டாவே போனஸ். சைடுல இருக்க உட்காருங்கப்பா, உட்கார்ந்து பாருங்க. எல்லாம் கீழே உட்கார்ந்தாதான் பின்னாடி இருக்கணும் தெரியும். பாப்பா நீங்க எல்லாம் உட்காருங்க ப்ளீஸ், கொஞ்சம் கோச்சிக்காம கீழே உட்காருங்க. நம்ம கிரவுண்டு தான், கீழே உட்காருங்க, ஒண்ணும் இல்ல. பாய் போட்டா பெஞ்சு போட்டா அடா அமுக்கிட்டாங்களே. Bonus raid out. Wait wait wait.
டேய் நீயே போக கூடாதுடா.
அடுத்த ஆள் தான் ரைடு, நீயே ரைடு போகக்கூடாது, 5 பேர் ரைடு போகணும். Okay, jersey number 5 second raid. Jersey number 5 Sahi மாப்பிள போனஸ் போட்டாரு. Bonus. Jersey number 8 Sanjay. Raid out, bonus raid out. Wait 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 பண்ணுங்க, அந்த பிளேயர் உள்ள போயிடும். Raid. Jersey number 9 third raid. Jersey number 8 third raider out. Wait wait wait. Abhishek time கொடுப்பா, அபிஷேக் டைம் கொடுப்பா.
டேய் டேய் அதான்.
63 நாலா ரைடு. ஃபோர்த் ரைடுப்பா. ரெடியா? டைம் இன், டைம் இன் பா, டைம் ஓவர், டைம் ஓவர். ஓகே, உள்ள வாங்க. டைம் இன். உள்ள உள்ள தம்பி தம்பி. வெயிட் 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 வெயிட். டேய் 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 வெயிட்ரா டேய். அவன் வெளியே இருக்கான்டா. டேய் ஒருத்தன் வெளியே இருக்கான்டா, வெயிட் பண்ணுடா. உள்ள வாடா, உள்ள வாடா. யாரும் அவுட் ஆனா வெளியே போக கூடாது, சரியா? அவுட் ஆனா உள்ளே இருக்கணும். அட அட அட. இரு அணிகளும் சம புள்ளி. Fourth raid, jersey number 3, fourth raid, fourth raid. சம வெற்றி புள்ளி 4க்கு 4. அடாத டேக்கில பாரியா. 5க்கு 4. Last raid. Wait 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 பண்ணுடா, உள்ள வரணும்டா. வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. லாஸ்ட் ரைடு 5-4. 6 ரைடு.
அடடடா. இரு அணிகளும் சம புள்ளி. லாஸ்ட் ரைடு குமரனா? Last raid jersey number 1, last raid. புடிச்சா ஜெயிச்சா, புடிச்சிட்டாங்க, ஒண்ணும் பண்ண முடியாது. Game over, game over. Win by கொடுத்து கட்டி பிடிங்க.
ஏய், மறுபடியும் போயிட்டு வா.